அய்யா வைகுண்டர் குமரி மாவட்டம் சுசீந்திரத்திற்கு அருகிலுள்ள தாமரைக்குளம் என்ற ஊரில் தோன்றினார். 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வெள்ளையர் காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்தது. திருவாங்கூர் மாநிலம் சாதி கொடுமைகளின் உச்சநிலை பூமியாக இருந்தது. அம்மாநிலத்தில் பயணம் செய்த சுவாமி விவேகானந்தர் அவ்வூரை பைத்தியக்காரர்களின் கூடாரம் என்று குறிப்பிட்டார். அரச குடும்பத்தினர், அதிகாரிகள், படை அதிகாரிகள், ஆலய குருக்கள் ஆகியோர் மேல்தட்டு மக்களாக கருதப்பட்டனர். மற்ற 18 சாதி மக்கள் பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக ஒதுக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டனர். மேல்தட்டு மக்கள் தங்கள் சௌகரியங்கள், சுகபோகங்களை உருவாக்கித் தர வேண்டிய அடிமைகளாகவே கீழ்த்தட்டு மக்களை நடத்தினர். கீழ்த்தட்டு மக்களின் நலன்கள் மொத்தமாக புறக்கணிக்கப்பட்டன. அந்த மக்களின் மீது கொடுமையான வரிகள் விதிக்கப்பட்டன. அவர்களுக்கு பொன் வெள்ளி நகைகள் அணிய உரிமையில்லை. நன்செய் நிலங்கள் உரிமை கொள்ள, பசுமாடுகளை வளர்க்க உரிமையில்லை. கல்வீடு கட்ட, ஓட்டு வீட்டில் வசிக்க உரிமையில்லை. ஆண்களும் பெண்களும் கால் கிரண்டைக்கு கீழும் இடுப்புக்கு மேலும் ஆடை அணிய உரிமையில்லை. இந்த நிலையில் தாமரைக்குளம் ஊருக்கு அருகிலுள்ள சாஸ்தான் கோயில் விளை என்ற ஊரில் பொன்மாடன் வெயிலாள் என்ற தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக கிபி 1809ஆம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு முடிசூடும் பெருமாள் என்று பெயரிட்டனர். அக்காலத்தில் அப்பகுதியில் அரச மரபினர் மட்டுமே பெருமாள் என பெயரிட்டுக் கொள்ளும் வழக்கம் இருந்தது. பொன்னுமாடன் தன் பிள்ளைக்கு முடிசூடும் பெருமாள் என பெயரிட்டதற்கு மேல் சாதியினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததால் அவருக்கு முத்துக்குட்டி என பெயர் மாற்றினர். முத்துக்குட்டி அழகோடும் அறிவோடும் வளர்ந்தார். அக்கால வாய்ப்பின்படி திண்ணை பள்ளிக்கூட கல்வி கற்றார். இதனை அருள்நூல் அண்ணாவி திருவம்பலம் அருள் கொண்டு கரை சேர்ந்தேன் சிவனே ஐயா என்று கூறுகிறது. முடிசூடும் பெருமாளின் குடும்பத்தினர் வைணவ வழிபாட்டில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தனர் என்பதை அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் பெயரைக் கொண்டு அறிய முடிகிறது. மேலும் அவர்கள் சிவ வழிபாடு உடையவர்களாகவும் இருந்தார்கள். அப்பகுதியில் அக்காலத்தில் கிறிஸ்தவம் பரவியிருந்தது. முடிசூடும் பெருமாள் தன்னை சூழ்ந்து வாழ்ந்த மக்களின் ஏழ்மை நிலைமையும் அடிமைத்தனத்தையும் கண்டு மிகவும் வாடினார். வயது வளர வளர ஆன்மீக செய்திகளை அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டினார். தாமரைக்குளம் ஊருக்கு அருகில் மருத்துவாழ் மலை என்னும் மலை இருக்கிறது. அம்மலையில் அக்காலத்தில் அநேக சந்நியாசிகள் தங்கி தவம் செய்தார்கள். பல சித்தர்கள், ஞானிகள் இருந்தார்கள். முடிசூடும் பெருமாள் ஆன்மீக தொடர்பு கொண்டவர்களை அணுகி தன் ஞானத்தை பெருக்கிக் கொண்டார். அப்போது முடிசூடும் பெருமாளுக்கு வயது 17. தன்னை சூழ்ந்து வாழ்ந்த மக்களின் துன்ப நிலை அவரை மிகவும் வருத்தியது. ஏழை மக்களின் துன்ப நிலையை போக்கி அவர்களின் நிலையை உயரச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் ஏக்கமாக இருந்தது. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற கொள்கையை மேற்கொண்டார். திருமாலுக்கு பீடம் அமைத்து அனுதினமும் வணங்கினார். இதனை ஐயா தந்துள்ள அகிலத்திரட்டு நூல் விஷ்ணுவை கும்பிட்டு விளங்க ஒரு பீடமிட்டு என்று கூறுகிறது என்றாலும் வைணவ சைவ தத்துவங்கள் அவர் நெஞ்சில் மிகவும் நிறைந்திருந்தன.
வாலிப பருவம் வந்தது முதல் தன்னை சார்ந்த மக்களுக்காக பாடுபடுவதில், அவர்களுக்காக வாதிடுவதில் ஈடுபட்டார். அந்த ஊர் மக்களின் மதிப்புக்குரியவராக செல்ல மகனாய் ஆனார். அவருடைய பெயர் அக்கம்பக்கத்தில் உள்ள கிராமங்களில் பரவியது. மேல்தட்டு மக்களிடம் ஏழை மக்களுக்காக அவர் பாடுபடுவது, வாதாடுவது வெறுப்பை உண்டாக்கியது. அவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டனர். இறுதியாக அவரை கொன்றுவிட தீர்மானித்தனர். அப்பொழுது அவருக்கு வயது 22. மருத்துவாழ் மலையில் இருந்த பரமார்த்த லிங்கேஸ்வரர் கோவிலில் ஆதிக்க சாதிக்காரர்களாய் இருந்த உயர் சாதியினர் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அந்த விருந்துக்கு முடிசூடும் பெருமாளையும் அழைத்தார்கள். மெதுவாக கொல்லும் நஞ்சை அவர் உணவில் கலந்து அவருக்கு பரிமாறினார்கள். அறியாது அவர் அதை உண்டார். சிறிது காலத்தில் முடிசூடும் பெருமாள் உடலில் ஒரு வகையான தோல் நோய் உண்டானது. நாளுக்கு நாள் நோய் முற்றியது. அவருடைய தாயார் வெயிலாள் அம்மையும் உறவினர்களும் மிகவும் முயன்று பலவிதமான வைத்தியங்களும் செய்தார்கள். சுகம் கிடைக்காமல் நடமாட முடியாது படுக்கையில் விழுந்தார். மருத்துவர்கள் இனி குணப்படுத்த முடியாது என கைவிட்டார்கள். வைத்தியர்கள் கைவிரித்துவிட ஐயா படுத்த படுக்கையில் விழுந்ததும் வெயிலாள் அம்மை திக்கற்று திகைத்து நின்றார். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்ற நிலையில் அம்மை தெய்வத்தையே வேண்டியிருக்க ஒரு நாள் அம்மையின் கனவில் திருமால் கரிய நிற மனிதராக வந்தார். அவர் மாசி திங்கள் 19ஆம் நாள் திருச்செந்தூரில் கொடியேற்றி திருவிழா தொடங்குகிறது. உன் மகனை அங்கே அழைத்து வா, அதற்கு மேல் நடப்பு எல்லாம் நலமாகச் செய்வோம் நாம் என்றார். வெயிலால் அம்மை உறவினர்களை சேர்த்து உணவு சேகரித்து திருச்செந்தூருக்கு புறப்பட்டார். தொட்டில் கட்டி அதில் முடிசூடும் பெருமாளை படுக்க வைத்து தூக்கிச் சென்றார்கள். பாறைகள் நிறைந்த நிலப்பகுதி வழியாகவும் காட்டு வழியாகவும் ஐயாவை தூக்கிச் சென்றார்கள். உவரி என்ற ஊருக்கு அருகில் நிழல் நீருடைய ஓரிடத்தில் தங்கி உணவு உண்டார்கள், ஓய்வெடுத்தார்கள். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. திடீரென முடிசூடும் பெருமாள் எழுந்து வேகமாக நடக்கத் தொடங்கினார். இதனை கலைமுனி, ஞானமுனி என்ற இரு முனிவர்கள் அரூபமாக வந்து தோள் கொடுத்து அவரை தூக்கிச் சென்றார்கள் என்கிறது அகில திரட்டு. உறவினர்கள் பின் தொடர்ந்து சென்றார்கள். திருச்செந்தூர் சேர்ந்து கடலில் நீராடச் சென்றார்கள். அப்பொழுது ஒரு பெரிய அலை ஐயாவை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. உறவினர்கள் அழுதார்கள், புலம்பினார்கள், தேடினார்கள். பின்னர் நம்பிக்கை இழந்து ஊருக்கு திரும்பினார்கள். பெற்ற தாய் மட்டும் அழுது புலம்பியபடி அங்கேயே இருந்தார். இதன் பின் நிகழ்வுகளை அகில திரட்டு பின்வருமாறு விவரிக்கிறது. திருமால், சிவன், அன்னை உமையாள், லக்ஷ்மி முதலானோர் திருச்செந்தூர் கடற்கரையில் கூடினார்கள். அன்னை மகாலட்சுமி மீன் வடிவாகி கடலுக்குள் சென்றார். திருமால் அக்னி வடிவாய் கடலுக்குள் சென்றார். மகாலட்சுமியை அணுகினார். கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்ட முடிசூடும் பெருமாளின் சடலம் அங்கே கொண்டு வரப்பட்டது. அதை தன் வைகுண்ட குழந்தையாக்கி திருமால் உபதேசங்கள் செய்தார் என்பது அகில திரட்டின் கூற்று. இதனை மாற்றி பிறத்தல், அதாவது மனித நிலையில் இருக்கும் மனிதனின் மனம் முற்றிலும் தெய்வ நிலைக்கு மாறிவிடுவது. இப்படி பல விளக்கங்களை பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக திருமாலின் மகவாக அய்யா வைகுண்டர் மறுபிறப்பு எடுத்தார்.
அவருக்கு திருமாலே ஞான உபதேசம் செய்து வைத்தார். இதனை விஞ்சை என்கிறது அகில திரட்டு. இவ்வாறு கொல்லம் 1008ஆம் வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கடலுக்குள் சென்ற முடிசூடும் பெருமாள் ஞான உபதேசம் பெற்று மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கடலுக்கு வெளியே வந்தார். அங்கே அன்னை காத்து கொண்டிருந்தார். அன்னை வெயிலாலை கடலுக்குள் பார்க்கச் சொன்னார். அங்கே மாட மாளிகைகள் தெரிந்தன. பின்னர் தன் சொந்த ஊர் நோக்கி பயணத்தை தொடங்கினார். அப்பொழுது அவர் ஒரு பைத்தியக்காரனைப் போலவும் பிச்சைக்காரனைப் போலவும் காட்சியளித்தார். அனைவரின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானார். உடன்குடி, நடுவக்குறிச்சி இப்படி பல ஊர்களை கடந்து சுசீந்திரத்திற்கு அருகிலுள்ள தன் சொந்த ஊரான தாமரை குளத்திற்கு வந்தார். அவருடன் அவரது தாயார் வந்தாரா இல்லையா என்பது தெரியவில்லை. அங்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பணியாற்றிய பூவண்டர் என்ற யாதவருக்கு சொந்தமான தோப்பு ஒன்று இருந்தது. அங்கு அய்யா வைகுண்டர் தங்கி கடுமையான தவங்களை செய்யத் தொடங்கினார். ஒருவேளை மட்டும் உணவு உண்டும் இருந்த இடம் விட்டு அசையாமலும் பூமியில் புதைந்திருந்தும் பல வகையான கடுமையான தவங்களை மேற்கொண்டார். முதலில் இவருக்கு புத்தி பேதலித்து விட்டது, பைத்தியமாகிவிட்டார் என்று பேசிய மக்கள் சில ஆண்டுகளுக்கு பின்னர் இவரை நாடி வரத் தொடங்கினார்கள். நாளுக்கு நாள் ஐயாவை தேடி வரும் மக்கள் கூட்டம் அதிகரித்தது. தங்கள் நோய் தீர வேண்டியும் வறுமை ஒழியவும் பிள்ளை செல்வம் வேண்டியும் மக்கள் கூட்டம் கூடியது. தன்னை நாடி வந்த மக்களுக்கு தண்ணீரில் மண்ணை கலந்து கொடுத்தார். பேய் பிடித்தவர்களை விட்டு பேய் விலகியது. மனநோயுற்றவர்கள், புத்தி பேதலித்தவர்கள் நலம் பெற்றார்கள். அநேகரின் வறுமை நீங்கியது, நோய்களும் நீங்கியன. ஐயாவை வணங்கி 54 வயது பெண் கூட பிள்ளை பெற்றாள் என்கிறது அகில திரட்டு. இப்படி ஒரு தெய்வமாகவே வாழ்ந்து வந்த ஐயா தான் இந்த உலகை விட்டு பிரியப் போகும் நாளையும் தன் பக்தர்களுக்கு உணர்த்தினார். அதன்படி 1851ஆம் ஆண்டு ஐயாவின் உயிர் பிரிந்தது. பூவண்டந்தோப்பில் ஐயா தங்கியதால் அது சாமி தோப்பு என அழைக்கப்பெற்றது. அங்கு ஐயாவின் பொன்மேனி கூட்டை அடக்கம் செய்து கோவில் கட்டி மக்கள் வணங்கி வருகிறார்கள். அய்யா வைகுண்டர் ஒரு மனிதர் அல்ல, ஒரு அவதாரம், ஒரு காலத்தின் தீர்ப்பு, மக்களின் நம்பிக்கை. என்றும் என்றும். நன்றி.